Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். மிக்சிங் ஆர்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையல், pullivalayal, kothuvalayal எல்லாமே கலந்த ஆர்டரு. அதில் என்ன ஆர்டர் வந்திருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையலில் பாருங்கள், ரெண்டு கலர் கோல்டனும் டார்க் க்ரீனும் ரெண்டு டிசைனு. அப்புறம் அதே கஸ்டமருக்கு பாருங்கள், புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் க்ரீன் கலரும். இது நாலு டிசைனும் ஒரு கஸ்டமருக்கு மிக்சிங்கில். அப்புறம் இது பாருங்கள், ஆந்திரா வளையலில் ரெண்டு கலர் பாருங்கள், க்ரீன் கலர் ரெட் கலரும். ஆந்திரா வளையலில் ரெண்டு கலர் கேட்டிருந்தாங்க. அப்புறம் அதே கஸ்டமருக்கு பாருங்கள், kothuvalayal, பெரிய கொத்தாக இருக்கக்கூடிய வளையலில் ராமர் க்ரீனும் டார்க் க்ரீனும் இது ரெண்டு டிசைனு. அப்புறம் அதே கஸ்டமருக்கு பாருங்கள், ஸ்கை ப்ளூவும் டார்க் க்ரீனும் இதில் ஆறு டிசைன். இது ஆறு டிசைனுமே ஒரே கஸ்டமருக்கு. இது ஒரு கஸ்டமருக்கு, இது ஒரு கஸ்டமருக்கு. நீங்கள் ரெண்டு டஜன் வேணாலும் வாங்கிக்கலாம், நாலு டஜன் வேணாலும் வாங்கிக்கலாம். எவ்வளோ விருப்பம் உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்தாப்புல ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்படி தான் வாங்கணுங்கிற எந்த அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லா மாடலுமே மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா மாடல் எல்லா மாடல்லையுமே கூட ஒன்று ஒன்று கூட வாங்கிக்கலாம். இல்லை எல்லா கலர்லேயும் கூட ஒன்று ஒன்று வாங்கிக்கலாம். இல்லை எல்லா சைஸ்லேயும் கூட ஒன்று ஒன்று வாங்கிக்கலாம். நீங்கள் மிக்சிங் எப்படி வேணுமோ மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது மாதிரி வாங்கும்போது பட்சத்தில் உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். இது நாலு டஜன் டெலிவரி சார்ஜ் தனி, இது ஆறு டஜன் டெலிவரி சார்ஜ் தனி. நீங்கள் ஒரு டென் டஜனுக்கு மேலே எடுக்கும்போது வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் இது இல்லாமல் வந்து இது பாருங்கள், கவரிங் கம்மல் பாருங்கள், கவரிங் கம்மல் டெலிவரி பண்ண போகிறோம். பீகாக் மாடலில் கூடிய ஜும்கா மாடல் பாருங்கள். இது ஃபுல்லாக ஏடி ஸ்டோன் வச்சது தான் பாருங்கள். உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயே கூட காட்டிடுறேன் பாருங்கள். உங்களுக்கு கவரிங் கம்மல் செயின் வேணாலும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஜும்கா மாடல் இருக்குது, அப்புறம் ஜால்ரா மாடல் இருக்குது, ஜே டைப் இருக்குது, ரவுண்ட் டைப் இருக்குது, எல்லா டைப்புமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பீகாக் மாடல் இருக்குது, ஏடி ஸ்டோன் மாடலு பாருங்க. எல்லாம் கலர் மிக்ஸ், கலர் ஸ்டோன் வந்து மிக்சிங்கில் வந்துடும் உங்களுக்கு. இதில் இல்லை பிளைன் ஜும்கா வேணாலும் இருக்குது நம்மள்ட்ட. இந்த மாதிரி டிசைன் வேணால் ப்ளைனாக வேணும், ஓல்டு மாடல் வேணாலுமே ஓல்டு மாடல் இருக்குது. இது வந்து இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க மாதிரி ஜும்கா மாடல். இது ஏடி ஸ்டோனில் இருக்கக்கூடிய மாடல், பீகாக் மாடல். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்கள், ஜால்ரா மாடல் பாருங்கள். இது ஃப்ளவர் டிசைனில் பாருங்கள், ஜால்ரா டைப். இப்போ ஜால்ரா டைப்பும் நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய தோடு இது. இதுவுமே கவரிங் தான், இதுவுமே ஏடி ஸ்டோன் தான். தோடு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கருக்காது, உங்களுக்கு குவாலிட்டியாக கேரண்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயுமே ஜால்ரா டைப்லேயுமே வந்து உங்களுக்கு மாடல் நிறைய மாடல் இருக்குது. இது கஸ்டமர் வந்து நம்ம ஃபோட்டோ அனுப்பி செலக்ட் பண்ண மாடல் வந்து இது ரெண்டு மாடல். இது ரெண்டுமே தனியாக ஒரு கஸ்டமருக்கு. இந்த ரெண்டு தோடு மட்டும் தனியாக ஒரு கஸ்டமருக்கு. உங்களுக்கு தோடு கவரிங் தோடு மாடல், கவரிங் செயின் மாடல் வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை மாடல் அனுப்பிச்சு நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். இந்த தோடுமே இந்த வளையலும் ஆர்டர் இன்றைக்கி நமக்கு. உங்களுக்கு வளையல் தேவைப்படுனா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வேணுமோ வளையல் சைஸு மாடல் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரெயின் ட்ராப்பு, வாட்டர் ட்ராப்பும் வளையல் அவைலபிள் இருக்குது, கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ரெயின் ட்ராப்பில் மட்டும் ஒரிஜினல் அவைலபிள் இல்லை, காப்பி மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. காப்பி வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ் வருது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பெங்களூர் வளையல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஜன் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வருது பெங்களூர் வளையல். பெங்களூர் வளையல் ஆறு கலர் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.